Okay, welcome back. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னா ஓல்டு Goa வில் தான் இன்னும் இருக்கிறோம். ஓல்டு Goa வில் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான ஸ்டன்னிங்கான சர்ச்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த church வந்து பார்த்திங்கன்னா ஒரு இத்தாலியன் ஆர்கிடெக்சர், அதுவும் இல்லாமல் செயின்ட் பீட்டர்ஸ் church வேட்டிகன் சிட்டியில் இருக்கிற அந்த சர்ச்சோட மாடலில் வந்து உள்ளே கட்டப்பட்டிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற டோமு இதெல்லாமே வந்து அதை அதை வந்து ரெஃபரன்ஸாக எடுத்து தான் கட்டப்பட்டுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த church முன்னாடி வர்றப்ப ஏதோ ஒரு இத்தாலியில் இருக்கிற மாதிரி இல்லைன்னா ஃபாரினில் இருக்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும். வேறு எதுவும் இல்லை கைஸ், வேறு எந்த இடமும் இல்லை. இது வந்து ஓல்டு Goa தான். இங்கே வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா church ஆஃப் செயின்ட் கஜிட்டன். இந்த செயின்ட் கஜிட்டன் யார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு Italian priest, Italian Catholic priest. அந்த காலத்தில் வந்து இத்தாலியிலேருந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் போர்ச்சுகீஸு Goa வில் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இத்தாலியிலேருந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு கேத்தோலிக் குரூப் வந்து இந்தியாவுக்கு வரு வருது. ஐ மீன் போர்ச்சுகீஸு Goa வுக்கு வருது. வர்றப்ப இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போர்ச்சுகீஸ் கவர்மெண்ட் கிட்டே கேட்குறாங்க. அப்போ இருந்த போர்ச்சுகீஸ் கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு. ஏன்னா இத்தாலியை வந்து உள்ள இத்தாலிக்காரங்களை உள்ளே வேலை செய்ய விடலை. அப்போ இருந்த போர்ச்சுகீஸ் வைசராய் என்ன பண்ணுறாருன்னா இவங்களை வந்து திரும்ப அமுச்சு விட்டுறாரு. ஸோ இந்த கஜிட்டனோட குரூப் வந்து எங்கே போகுதுன்னா நேராக போர்ச்சுகலுக்கே போய் அங்கே உள்ள கிங் கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் Goa வில் வேலை செய்யணும் அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும், அது கூட ஒரு church கட்டணும் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் போர்ச்சுகல் போய் அந்த அப்போ ஆட்சி பண்ணிகிட்டு இருந்த ராஜா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து தான் இந்த சர்ச்சை வந்து இங்கே கட்டுறாங்க. ஏன்னா இது போர்ச்சுகீஸ் ஆட்சியில் இருந்தனால போர்ச்சுகல் கிங் கிட்ட தான் பெர்மிஷன் வாங்கணும். அவர்கிட்ட அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் வந்து இந்த சர்ச்சை வந்து கட்டுறாங்க, கட்டி முடிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே இருக்குது இந்த இடத்துல தான் வந்து நின்று ப்ரீஸ்ட் வந்து ப்ரீச் பண்ணுவார். இதுதான் அல்டார். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அல்டார் வந்து வித்தியாசமாக நல்ல பயங்கரமான விலை மதிப்பான பொருட்களால் செய்யப்பட்டது. இந்த கட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட்டு இந்த மாதிரி பயங்கரமான ரொம்ப விலை மதிப்பான இதில் செய்யப்பட்டது. இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெசேஜை சொல்லுது. இது வந்து ஞானத்தை பகிர்றது அப்படிங்கிற மெசேஜை சொல்லுது அந்த பெயிண்டிங். இந்த அல்டார் தாங்க இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் ஹைலைட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ரியலி ஆசமாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
கண்டிப்பாக இது வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸ் தான். உங்களுக்கு கெட்டிடம், இந்த ஆர்கிடெக்சர் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இதை இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக you have to come and visit it guys. You have to visit it. Never miss this place, never miss this church. இதை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், you will find it really amazing.
Something's there inside. I think there is a well.
இங்கே உள்ள பாருங்கள், இங்கே வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இதுக்குள்ளே வந்து பார்த்தா ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்குது, அடியில் தண்ணி இருந்துச்சு. முதல்ல சுற்றி பார்ப்போம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அல்டார் இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இதுக்கும் ஒன்ஸ் அகைன் காட்டுறேன். இங்கே பாருங்கள். ஓகே, பார்த்துக்கிட்டிங்களா? நல்லா மேலே பாருங்கள் அந்த டோமு. இந்த மேலே இருக்கிற சீலிங், அந்த டோம் இதெல்லாம் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி செயின்ட் பீட்டர்ஸ் church வேட்டிக்கனில் இருக்கிற அதே செட்டப், அதே மாடல் அதில் கட்டப்பட்டது. இங்கே மேலே பாருங்கள், எவ்வளோ ஆசமாக கட்டியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் கட்டியிருந்தாலும் இதுக்கு இதெல்லாம் ரொம்ப பழமையான church. நான் மறுபடியும் இந்த டோமை காட்டுறேன் பாருங்கள், ரியலி அமேசிங்காக இருக்கும். அங்கே மேலே பார்த்தீங்கன்னா லாட்டினில் அந்த டோமை சுற்றி எழுதி இருக்குது. அதெல்லாமே பைபிளில் உள்ள வேர்சஸ் தான். ஓகே, மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி காட்டினேன்ல காய்ஸ், அந்த ஒரு ஹோல் மாதிரி. அந்த ஹோல்குள்ளே பார்த்தா உள்ளே ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. என்ன விஷயம்னா மேலே இருந்து லைட்டோட ரிஃப்ளெக்ஷன் வந்து அதுக்குள்ளே தெரியும் அப்படிங்கிறாங்க. இந்த நடுவில் வந்து நிறைய பேர் ப்ரேயும் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே நிறைய பேர் வந்து வேண்டிக்கிறாங்க. அவங்க அவங்க நிறைய நிறைய பேர் வந்து அவங்களோட ஆசையை வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க இங்கே வந்து. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நல்லா ஒரு நல்ல ஒரு ஹோலி ஸ்பிரிட் நிறைஞ்ச ஒரு church அப்படின்னு நம்பப்படுது. சரி, இந்த இத்தாலியன் ப்ரீஸ்ட்ஸு அவங்க கூட எல்லாம் சேர்ந்து செயின்ட் கஜிட்டன் எப்போ வராருன்னா ஆயிரத் ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒம்போதாம் வருஷம் வந்து இந்த போர்ச்சுகீஸ் Goa வுக்கு வராரு. இங்கே வந்து என்ன பண்ணுறாருன்னா அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா church வேலை நடக்குது. கிங் கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு, போர்ச்சுகல் கிங் கிட்ட போய் பெர்மிஷன் கேட்டு திரும்ப Goa வுக்கு வந்து இந்த சர்ச்சை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாரு. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒன்று, thousand six hundred and sixty one, sixteen sixty one. Okay, அப்போ வந்து இந்த church வந்து கட்டி முடிக்கப்படுது. ஸோ பாருங்கள், அப்போலேருந்து இப்போ வர இத்தனை வருஷமாக இருக்குது. That's it for today's video. If you like this video, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடிக்கடி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் பெல் அமுக்காமல் இருக்கீங்க, ஸோ பெல் அமுக்கிடுங்க.
இன்னியும் Goa வில் நிறைய இடங்கள் சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. செயின்ட் ஆகஸ்டைன்ஸ் டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அப்புறம் பீச்சஸ் இருக்குது, கோட்டைகள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து இன்னியும் உங்களுக்கு போக போக நான் சுற்றி காட்டுறேன். இனி வரும் வீடியோஸில், அப்கமிங் வீடியோஸில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வரும். So stay tuned, please subscribe, like, share. அப்புறம் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத காமெண்ட்டில் காமெண்ட் பண்ணுங்கள். Goa வந்திருந்தீங்கன்னா அதை பற்றியும் உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள். பாய். இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். God bless you.